குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi TV சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று 2025 ஒரு 3 கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில குரு பெயர்ச்சி 2025 சரியாக மே மாதம் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து 2025 மார்ச் மாதம் சரியாக 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு 18ஆம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் 2025ல. பொதுவா நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் 2025 பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது, ஒரு 18 மாதம் நிக்கிறது, ஒரு 2.5 வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். முதல்ல நம்ம 2025 வந்து ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபம் வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமாக சொல்லப்படக்கூடியது. இது நிலத்தத்துவம், கிருஷ்ண பரமாத்மா பிறந்தது. ரொம்ப பொறுமைசாலிகள், அதுவும் சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய நண்பர்கள், நிறைய சுமக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ரிஷபராசி பத்தி சொல்லணும்னா பாத்தீங்கன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு உங்களுடைய சுமைகள் குறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். எவ்வளவு பொறுப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுமப்பீங்க, நிறைய சொல்லவே மாட்டாங்க. எல்லா பொறுப்பையும் இவங்களே எடுத்துக்கிட்டு தர்ம சங்கடமான சூழ்நிலை எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசியில பிறந்த நிறைய நபர்கள். அவங்களுக்கு உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து அடுத்து தனஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சியும், உங்களுடைய ராசிக்கு 10வது இடமான கும்பராசிக்கு ராகு பகவானுடைய இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு அபரிவிதமான நல்ல பலன்களையும், அதே மாதிரி உங்களோட ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான். ஓவரால ரிஷப ராசிக்கு நிறைய நல்ல பலன். என்னென்னலாம் நல்ல பலன் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்ப வாழ்க்கையை பத்தி நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகள் பத்தி சொல்ல மறந்துட்டேன். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அதாவது பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இரண்டாம் இடத்தில் போகக்கூடிய குருவினால ஓரளவுக்கு அவங்க ஒரு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட இந்த படிக்கின்ற காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பார்ட் டைம் வேலைக்கு போகலாமா, ஒரு சில வழி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். சேமிப்பு சம்பந்தமான பழக்கங்கள் வழக்கங்கள் அதுக்கான ஒரு பிகினிங் இயரா இருக்கும். ஒரு சேமிப்புக்கான ஒரு சில வழிகள் வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் வந்து பாத்தீங்கன்னா அமையும். மாணவ மாணவியர்களுக்கு பாத்தீங்கன்னா கல்விக்கு ஒரு சிறந்த வருடமாக இந்த 2025 அமையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஒரு நடுத்தர வயதை சார்ந்தவர்கள் மற்றும் திருமணமானவர்களுக்கு என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னா, திருமணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பஸ்தானத்துல ஒரு குரு பகவான் வரும் பொழுது குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருந்த நிறைய தம்பதிகளுக்கு ஒரு குழந்தையினுடைய வருகை, ஒரு புது நபர் வருகை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுல புதிதாக ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு மருமகள் வர்றது, ஒரு ஜாதகருடைய ஜாதகப்படி மகாலட்சுமியோட என்ட்ரின்னு சொல்லலாம். அது மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து திருமணமாகக்கூடிய காலகட்டமாக வந்து இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், வழி கிடைக்கும் காலகட்டமாகவும், அதுபோல எளிதில் பணமாக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வாங்குவதற்கான யோகம், நிறைய நகைகள் வாங்கக்கூடியது, அதாவது மண்ணு மனை அப்படின்னு ஒரு ப்ராப்பர்ட்டி பல மடங்கா ரீவேல்யூ போகக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய யோகம். இந்த காலகட்டம் வந்து நீங்க வந்து ஒரு கஷ்டப்படுறது, ஒரு கடன் வாங்குறது, ஒரு ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிற்காலத்துல ஒரு பெரிய வேல்யூபிளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய ஒரு சுப பலனையும் லாபகரமான பலனையும் சனி பகவான் உங்களுக்கு யோகமாக கொடுப்பார் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதாவது தொழில் ஸ்தானம் ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு கும்பராசி அப்படிங்கிறது, இதுவும் வந்து கும்பராசி வந்து ஒரு காற்று தத்துவத்தில் இருக்கக்கூடியது. இந்த ராகுவினுடைய தாக்கம் ரிஷபத்திற்கு என்ன மாதிரியான இருக்கும் அப்படின்னா, ஒரு சில மக்கள் தொடர்புகளை ஏற்படுத்தும். தொழில் பண்றவங்களுக்கு ஒரு மாதம் நடக்காத ஒரு வியாபாரம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பாத்தீங்கன்னா அந்த மாத வருமானத்தை எடுத்து கொடுக்குற அளவுக்கு கூட ஒரு நல்ல வியாபார யுக்திகள்லாம் பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது 2025ல நிறைய பலன்கள் இருக்குது. ஒவ்வொரு சுயஜாதகத்திற்கும் நம்ம வந்து இன்னும் வந்து அதிகமான பலாபலன்கள் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க, இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டத்துல என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் வந்து நல்லது? உடல் நலனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகப்படி செரிமானம் சம்பந்தப்பட்டது, அதே சமயம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சில இடங்கள், நிறைய பேர் இடம் போட்டு பார்ப்பாங்க. அந்த அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நீங்க ஒரு காமா ஒரு அமைதியா இருந்தாலே போதும். அதை தாண்டி ரிஷபராசி மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சொந்த வீடாக இருப்பதனால் நீங்க பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து புதன்கிழமையில நீச்சமாகார். இந்த புதன்கிழமை நாட்கள்ல செய்யக்கூடிய ஒரு விஷ்ணு வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு, அவதார அந்த 10 அவதாரங்கள்ல உங்களுக்கு இஷ்டமான ஒரு பெருமாள் வழிபாடு பண்றது, மகாவிஷ்ணுனுடைய வழிபாடு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நிறைய இன்னும் கொஞ்சம் உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம வந்து இந்த 2025ல பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். அது ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு 3 இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா? இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் முழுசப்படாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தி நான் முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, கும்பராசி, கும்பராசிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம், எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து காற்று ராசிகள் 3 ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு 54 முறை அல்லது 108 முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க. உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார அன்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார அன்பர்கள், தனுசு ராசிக்கார அன்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு 18 மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா? சந்திரன் கேதுனுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு 80% வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு 80% பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா என்னோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு சில பாதிப்புகள் இருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Irai Bhakthi டிவியோடு. நன்றி.